தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு அம்மனி கேட்டிருக்கா அப்படிங்க, ஐயா தசவித தீபங்கள் அப்படின்னு எதை சொல்கிறேங்க? தசம் அப்படின்னு சதம்ன்றது 100ங்க, தசம்ன்றது சொல்கிறாங்க. தசவித தீபங்கள் அதனுடைய விளக்கம் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தசவித தீபங்கள் 10 விதங்களில் ஏற்றக்கூடிய தீபங்களுக்கு தசவித தீபங்கள் அப்படின்னு பேருங்க. தரையில் வரிசையாக ஏற்றலாங்க. ரெண்டாவது கோலம் போட்டு அதில் அகழ்வுகளை வட்டமாக வைத்து ஏற்றணுங்க. ஏதேனும் சித்திரம் வரைந்து அந்த சித்திரத்திற்கு தகுந்தாப்புல தீபங்களை வச்சுக்கலாங்க. இந்த சித்திரம் எந்த மாதிரி வரைஞ்சிருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வச்சுக்கலாங்க. மாலை வடிவில் தீபங்களையும் ஏற்றலாங்க. கீழிருந்து மேலாக அடுக்கு தீபங்களாகவும் ஏற்றலாங்க. வீட்டின் மேல் முற்றத்தில் ஆகாச தீபம் என்றெல்லாம் ஏற்றலாங்க. ஜலத்தில் மிதப்பது போலும் தீபங்களை ஏற்றலாங்க. இப்போ ஜலத்தில் மிதக்கிற மாதிரி நீங்கள் தீபங்களை ஏற்றலாங்க. ஸோ அது ஒரு தீபங்கள் ஏற்றத்தில் ஜல தீபம் என்று பெயர் வர நாட்டில் போடும் ஆறுகளின் இப்படி ஜல தீபங்கள் ஏற்றுவது வழக்கங்க. இப்போ கங்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா தீபம் இலையில வச்சு அப்படியே இதில் கங்கையில் விட்டுருவாங்களாமா. ஓடம்போல் செய்து அதில் தீபம் வந்து வைத்து ஜலத்தில் விடலாங்க. கோயில் கோபுரங்களில் தீபங்களை ஏற்றலாங்க. சில கோயில்களில் மோட்ச தீபம் என்றும் ஏற்றுவாருங்களாமா. வீடு முழுவதும் தீபங்களை விசேஷ நாட்களில், அதாவது கார்த்திகை தீபம் போன்ற விசேஷ நாட்களில் அலங்கரித்து தீபாவளி நோன்பு அன்னைக்கும் அலங்கரித்து தீபங்களை ஏற்றுவதும் வீடு முழுக்க தீபங்கள் ஏற்றும் விசேஷ அலங்கரிக்க இருக்கிற நிலைகளும் ஆகும். இப்படி 10 விதங்களில் தீபங்களை ஏற்றலாம்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. இதுக்கு தச தீபங்கள் என்று பேருங்க. இது தீபாவளி என்றும் கார்த்திகை தீபத்தன்றும் செய்கிறது ரொம்ப சிறப்புங்களாமா. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.